ಜಯ ದೇವ ಜಯ ದೇವ ಜಯ ಪಾಂಡುರಂಗ ಹರಿ ಪಾಂಡುರಂಗ ರಘುಮಾಯಿ ವಲ್ಲಭ ರಾಯಿತ ವಲ್ಲಭ ಭಾವಜಿ ಬಲಗ ಜಯ ದೇವ ಜಯ ದೇವ ಜಯ ದೇವ ಜಯ ಪಾಂಡುರಂಗ ಹರಿ ಪಾಂಡುರಂಗ ರಘುಮಾಯಿ ವಲ್ಲಭ ರಾಯಿತ ವಲ್ಲಭ ಭಾವಜಿ ಬಲಗ ಜಯ ದೇವ. ಯುಗೆ ಅಷ್ಟಾವಿಷ ಪೀಠವರಿ ಉಭ ಕಾಮಾಂಕ ರಖುಮಾಯಿ ಶ್ರೀದೇವಿಯ ಶೋಭಾ ಪುಂಡರೀಕಾಚ ಭೇಟಿ ಪರಬ್ರಹ್ಮಯಾಲೆ ಚರಣಿ ಭಾಗ ಭೀಮ ಉತ್ತರಿ ಜಗ ಜಯ ತುಳಸಿ ಮಾಲಗಳ ಕರಟವು ನೀಕಟಿ ಕಾದ ಪೀತಾಂಬರ ಕಸ್ತೂರಿ ಲಲಾಟಿ ದೇವ ಜಯ ದೇವ ಜಯ ದೇವ ಜಯ ದೇವ ಜಯ
அதான் இழுத்து வச்சு ஊதுடா. டேய் இப்படி ஊதுடா.
ಆಷಾಢಿ ಕಾರ್ತಿಕಿ
கடிடா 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 கடிடா. ஏய் கடிச்சிடா. ஏய் நீ விக்க நீ கடி கடி கடி.
பின்னாடி போங்க, நீங்க நிக்காதீங்க.
கடிக்கல, கடிக்கல.
அமுக்க கூடாது, அமுக்க கூடாது, அமுக்க கூடாது, அமுக்க கூடாது.
தள்ளி வா, தொப்பையை மறைக்காத.
ஏழாம் வகுப்பு மட்டும்தான்.
ஏய் உள்ள போடா.
ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கான ஃபைனல் ரவுண்டு. இதுலயும் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு யாரு மூணு பேரும் வரீங்க? யாரு ஃபர்ஸ்ட் மூணு எல்லாம் கிளாப் கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா.
கரெக்டா இருப்பா.
ஆ ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வந்துட்டு ஆ போ போ போ. Very good very good very good very good very good. அவன் தான் வந்தான் நீ சொல்லிட்டா அது.
அடி அடி தான்.
என்ன வாலண்டியர் சர்வீஸ் கொடுக்குறீங்க ஊருக்கு?
புரியல.
என்ன வாலண்டியர் சர்வீஸ் கொடுக்குறீங்க ஊருக்கு? ஏழு கத்தி எடுத்து
யூடியூப்ல தான் போட்டுருக்கு.
बोल पंढरीनाथ महाराज की.
போன வேகமாக மையா சொன்னாங்க.
माझ्या
போன் கீழே இருக்கும், வெளில வந்துடலாம் நீங்க.
நான் ஊராண்டா.
அருமை, அருமையா வந்து கோயில் விழா பண்ணிருக்காங்க.
எனக்கு புரியல.
பொறுமை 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 பொறுமை. வேகம் வேகம் விவேகம். கோவிந்தா கோபாலா சொல்லலாமா? கோவிந்தா
ಗೋಪಾಲ
ஓட்டு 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 ஓட்டு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் வரா? யார் ஃபர்ஸ்ட்?
அடியா பாரா.
ಗೋಪಾಲ.
பொறுக்கி போங்கடா தாண்டா.
ஏய், நான் வரட்டும்டா, இருடா.
செலக்ஷன் வகுப்புக்கான செலக்ஷன்.
டிஸ்குவாலிஃபை. எங்க?
ஸ்மரண மாத்திரேன ஜென்ம சம்சார பந்தனா விமுக்தனே நமஸ்தஸ்மை ஸ்ரீ கிருஷ்ணவே நமः.
எட்டாம் வகுப்பு மூணு பேரு, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு.
சச்சிதானந்த ரூபாய விஸ்வோத்பத்தியாதிகேதவே தாபத்ரய விநாசாய ஸ்ரீகிருஷ்ணாய வயம் நமः. வம்சி விபூஷிதகரா நவநீதபா பீதாம்பரா தருணபிம்ப பலாதரோஸ்தா பூர்ணேந்திர சுந்தரமுகா அரவிந்த நேத்ரா ஸ்ரீகிருஷ்ணாத் பரம் கிமதத்வமகம் ந ஜானே. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவி பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவி பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவி. அன்னம்பாடிக்கும் தென்னை சிற்றம்பலம் எண்ணம்பாடிக்குமோ ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. ஓம் சர்வமங்களமங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ராஜாதி ராஜாய பிரதத்த தாகினே நமோ வயம் வை விஸ்வநாய குர்மஹே காமே காம காமாயாभ्यां காமேஸ்வர வைஸ்வரண குபேராய வைஸ்வரணாய மகாராஜாய நமः. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நம. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம். சர்வ லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகாः சமஸ்தாः சுகினோ பவந்து.
ஏழாம் வகுப்புக்கான கோன் கலெக்ஷன். ஏழாம் வகுப்பு மாணவர்களை வைக்கவும். ஏழாம் வகுப்புக்கான கோன் கலெக்ஷன்.
ஏ.
अवगीत पापे केळुदिगासरी ಅವಗಿಂಚ ಪಾಪೆ ಕೇಳುವುದಿಗಾಂತರಿ ವೈಕುಂಠ ಪಂಡರಿ ಏಕಿಲೇಯ. ಅವಗಿಂಚ ಪಾಪೆ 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 ಕೇಳುವುದಿಗಾಂತರಿ ವೈಕುಂಠ ಪಂಡರಿ ಏಕಿಲೇಯ.
அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு திருவிழிமிழலை பனந்தோப்பில் அமைந்துள்ள கோசாலையில் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக விளையாட்டுப் போட்டிகள் வந்து வச்சுருந்தாங்க. அதில் வந்துட்டு சனிக்கிழமை வந்து மாணவிகளுக்கும் ஞாயிற்றுக்கிழமை வந்து மாணவர்களுக்கும் வச்சுருந்தாங்க. இதில் எங்கள் பள்ளி உஜனாஸ் வித்யாலயா மழலை மற்றும் தொடக்கப்பள்ளியிலிருந்து மாணவிகள் நேற்று வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ஆறு போட்டியில் அஞ்சு பரிசுகளை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இன்றைக்கி மாணவர்களுக்கான போட்டியில் ஆறு போட்டியில் எட்டு ப்ரைஸ் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பசங்க என்ஜாய் பண்ணதை விட எங்களுக்குமே ஒரு புதுவித அனுபவம் இருந்துச்சு. நிறைய ஸ்கூல்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நாங்கள் பா நிறைய போட்டியில் வின் பண்ணியிருந்தாலும் ஒன்று ஒரு சில போட்டியில் வந்து நாங்கள் தோற்றுட்டோம். இருந்தாலுமே அதை வந்து ஒரு அனுபவமாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த சூழலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்காத நிறைய விஷயங்களை வந்து இங்கே நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் பசங்க விளையாடுறதுக்கு வந்து ஃபிசிக்கலி மென்டலி எனர்ஜியாக இருக்கணும். அதுக்கான பசிங்கிற அந்த வார்த்தை வந்து தெரியறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து டைமுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. காலையில் டிஃபன் கிடை டைமுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் லஞ்சும் டைமுக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்பவே எங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் எங்களால் ஒரு நல்ல சுச்சுவேஷனில் இந்த பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சுது. இதே இதை அமைச்சு கொடுத்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து விஜனா ஸ்கூலில் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். இங்கே வந்து டூ டேஸாக வந்து போட்டிலாம் நடந்துகிட்ருக்கு. அதில் நேற்று வந்து கேர்ள்ஸுக்கும் இன்றைக்கி வந்து பாய்ஸுக்கும் நடந்துகிட்ருக்கு. எங்கள் ஸ்கூல்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சாருக்கு ரொம்ப நன்றி. Okay, thank you.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு போட்டிகள்லாம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா உணவுகளும் கரெக்டான டயத்துக்கு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிறப்பான முறையில் வந்து விளையாட்டு போட்டி நடந்துக்கிட்டு எல்லாமே சுகாதார முறையில் தண்ணியிலேருந்து உணவுமே எல்லாமே நல்ல விதமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இங்கே ஐயா வந்து சிறப்பாக வழி நடத்துகிறாங்க, குருமூர்த்தி ஐயா. ஓகேப்பா.
சாப்பாடுனா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஆடு மாடு அந்த கிருஷ்ணர் சிலையெல்லாம் பார்க்க புதுசாக இருந்துச்சு எனக்கு. இதெல்லாம் தெரியாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் நான் இந்த செகண்ட் டைம் மேட்ச்சுக்கு வரேன். ஃபஸ்ட் டைம் போனப்போ தோற்றுட்டேன், இந்த டைம் தான் வந்து ஜெயிச்சிருக்கேன். அதுவும் இல்லாமல் தோற்றவங்களுக்கும் நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறீங்க, நல்லாயிருக்கு.
வணக்கம். நாங்கள் பேரளத்துலேருந்து வரோம். பிள்ளைங்க வந்து ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதனால் கூட்டிகிட்டு வந்தேன், ரெண்டு பசங்களும் கூப்பிட்டு வந்தேன். பெரிய பையன் நல்லா ஸ்போர்ட்ஸு விளையாடுவான். நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நல்லா ஃபுட்டுலாம் நல்லா கொடுத்தாங்க. சூப்பராக இருந்தது. பசங்களும் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தாங்க. நான் கூட நினச்சேன் ஃபுல் டே வைக்கிறாங்க ஃபங்க்ஷனு, எப்படி இது பண்ணுறது அப்படின்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, சூப்பராக ஃபுல் டேவும் என்ஜாய் ப என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்தது. நல்லா பண்ணுறாங்க. நல்லா இது மாதிரி கண்டினியூ பண்ணணும். ப்ரைஸ் நாளைக்கு கொடுக்குறது தான் எங்களுக்கு இதாக இருக்குது. நாங்கள் திரும்ப லாங்லேருந்து திரும்ப வரணும். பரவாயில்ல, ரொம்ப ஹாப்பி. பசங்களும் ரொம்ப ஹாப்பி. காலையிலேருந்து என்ஜாய்மெண்ட்டோடு தான் இருக்காங்க. அதே எனர்ஜியோடு தான் இப்போ வரலையும் இருக்காங்க. சூப்பர், நல்லா பண்ணுங்க. எவ்ரி இயர் இது மாதிரி பண்ணணும். Thank you.
ஆ நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம். எங்கள் ஊருக்கு ஐயா வருவாங்க. நல்லா நிகழ்ச்சி நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டு பசங்க விளையாட்டு போட்டியில் சேர்ந்துருந்தாங்க. ஒரு பையன் ஜெயிச்சிருக்காப்புல, ஒரு பையன் தோற்றுட்டாப்புல. நிகழ்ச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
என் பேர் ரமேஷ்குமார். நான் பூந்தோட்டத்துலேருந்து வந்திருக்கேன். வருஷம் வருஷம் நடக்கிற இந்த சாய் ரக்ஷண சமிதி கிருஷ்ண ஜெயந்தி ஃபங்க்ஷன் இந்த வருஷம் ரொம்ப கிராண்டாகவே வந்து இருந்திருக்கு. எல்லா குழந்தைங்களும் பக்கத்தில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் அருகில் இருக்கிற எல்லாருமே காம்படிஷனில் கலந்துக்கிறாங்க. நிறைய ப்ரைஸஸ் எல்லாருக்கும் அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாரி ப்ரைஸஸ் நிறையா வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்ட்டிசிபேட் பண்ணுற குழந்தைங்க எல்லாருக்குமே, அதாவது நியர்பை ஸ்கூல்லேருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்காங்க, வெளியிலேருந்து வந்திருக்காங்க, வெளி ஸ்கூல்லேருந்து அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரைஸஸ் வந்து கொடுக்குறாங்க. எல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருக்குமே ப்ரைஸஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு வந்து ஜெயித்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு செகண்ட் தே தேர்டு ப்ரைஸு எப்போதும் உள்ளது வந்து கொடுக்குறாங்க. அது ரெண்டாவது ஒன்று வந்து இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா எஸ்பெஷலி வந்து சில்ட்ரன்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப ஒரு வரப்பிரசாதமான ஒரு இடம். ஏன்னா இங்கே வந்தால் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்க ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாரி யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாரி நிறையா வந்து தியான கூடம் இருக்குது, கோ கோசலை வந்து இருக்குது, பசுமடம் இருக்குது. அதனால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மைண்டு ரொம்ப ரிலாக்ஸேஷனாகவும் ஃப்ரீயாகவும் வந்து இருக்குது. அதான் மெயினு வந்து அதுதான். எல்லோரும் வந்து எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இது உள்ளே வந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா போகிறப்ப அப்படியே ரிலீஃபாக வந்து போகிற மாரி தான் எல்லாருக்கும் எங்களுக்கு ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெ வெளியூர்லேருந்து அதர் ஸ்டேட்லேருந்துலாம் நிறைய பேர் இங்கே கேள்விப்பட்டு வந்து வராங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் வந்து எல்லாருக்குமே இருக்கிற மாரி இருக்குது. ரெண்டாவது ஒன்று இந்த பனைமரம்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மனசுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அதை பார்க்குறப்பயே வந்து நமக்கு ஒரு தனி வந்து ஒரு இயற்கையின் மேலே ஒரு தனி ஒரு பற்றை வந்து நமக்கு க்ரியேட் பண்ணுற மாரி ஒரே இடத்துல எல்லாமே வந்து இருக்கிறது. இந்த மாதிரி வந்து பிளேசஸ் வந்து நம்ம ஏரியாவில் இருக்கிறது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும், எல்லாருமே வரணும், எல்லாருமே வந்து பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thanks very much.
सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। ॐ।